வயிறில் நீர் கோர்த்துருக்குது, அசிட்டிக் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து தொப்பை வந்ததுனால வந்து வயிறு வலிக்குது, ஹெர்னியானால வயிறு வலிக்குது, கிட்னினால வயிறு வலி இருக்குது, லிவர்னால வயிறு வலி இருக்குது, கிட்னினாலையும் லிவர்னாலையும் வந்து நீர் கோர்த்துக்கிட்டு அதனால வயிறில் வந்து பிரச்சனை வந்திருக்குது. ரைட் சைடில் நமக்கு நிணநீர் மண்டலம் அதிகமாகி போய் அதனால வலிக்குது, அதை ஒரு மாதிரி பச்சை நிறம் மாதிரி தெரியும், அதுதான் வந்து லிம்ப் நோடு ப்ராப்ளம்னு சொல்லுவோம். அந்த லிம்ப் நோடுனால வலி இருக்குது. அப்புறம் பேன்கிரியாட் உறுப்புனால வலி இருக்குது. இப்படின்னு சொல்லி எந்த பிரச்சனையினால வலி இருந்தாலும் நம்ம இந்த முத்திரை செய்யும் போது அது வந்து உதவி செய்யும். பொதுவாக வந்து வலி எப்படி வந்தால் காற்று போய் அடைச்சிக்கிட்டாதான் அந்த வலி வரும். அதற்கு உபயோகப்படக்கூடியது வாயு முத்திரைங்கிறது. நம்முடைய 5 விரல்களில் முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பஞ்சபூதமாக பிரித்து அந்த பஞ்சபூதத்தின் சக்தியின் மூலமாக இந்த முத்திரைகளை வந்து செய்வதனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்தி சீர்படுத்தப்பட்டு ஆரோக்கியத்தன்மை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போது நமக்கு நிறைய மருந்து மாத்திரைகள் தேவைப்பட்டாலும் இந்த முத்திரைகளையும் சேர்த்து செய்யும் போது நமக்கு இன்னும் மேன்மையான நிலைமை வந்து கிடைக்கும். அதுக்கு உபயோகப்படக்கூடியது தான் வாயு முத்திரையில் முதல் முத்திரை என்னன்னா, இப்படி கொண்டு வந்து ஆள்காட்டி விரலை கொண்டு வந்து கட்டை விரலுடைய கீழ்ப்பகுதியில் வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த கட்டை விரலை இப்படி மேலே வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த 3 விரலை தூக்கணும். இதே மாதிரி இடது கையிலேயே அது மாதிரி வச்சு இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே உட்காந்துருக்கலாம். வஜ்ராசனம் போட்டு உட்காந்துக்கலாம், சேர்ல உட்காந்துக்கலாம், சமங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி உட்காந்துக்கலாம். நீங்கள் படுத்துக்கிட்டும் வந்து உட்காந்துக்கலாம். இதை மடியில் இப்படி வச்சுக்கணும். இது மடியில் வச்சுட்டு அப்படியே அமைதியாக நீங்கள் கண்ணு மூடி உட்காந்து உட்காரலாம். ஒரு வேலை செய்யும் போது நீங்கள் ஏதாவது எழுதுறீங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ ஒரு கையில் எழுதிக்கிட்டே ஒரு கையில் வந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். நடந்து போகிறீங்கன்னா வாக்கிங் போகும்போது கூட இப்படி நீங்கள் வச்சுக்கிட்டு நடந்து போய்க்கலாம். சாப்பிடும் போது கூட திடீர்னு ஒரு மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமாக வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் உணவருந்தும் போது கூட இந்த முத்திரை பிடிக்கலாம். இந்த முத்திரை மட்டும் உணவருந்தும் போது பிடிக்கலாம், தவறு கிடையாது. இந்த முத்திரையை பிடிச்சிங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கேஸ் பிளாக் ஆயிருந்ததுன்னா ஒன்று ஏப்பமாகவோ அல்லது ஆசன வாயு வழியாக காற்றாகவோ பிரிய தொடங்கும். இல்லை அப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்க காற்று பிரிஞ்சு அது வந்து உங்களுக்கு அந்த வலியை வந்து குறைக்கக்கூடிய தன்மையும் செய்யும். அதுக்கு உபயோகப்படுவது அந்த வாயு முத்திரைங்கிறது. அதுக்கப்புறமா பூசன் முத்திரை அப்படிங்கிற ஒரு சிறப்பான முத்திரை இருக்குது. இந்த முத்திரையும் இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து மண்ணீரலை சீர்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது பூசண முத்திரைக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ அந்த பூசண முத்திரையை பிடிக்க பிடிக்க மண்ணீரலை சீர்படுத்தப்பட்டு மேன்மை வந்து கிடைக்கும். அந்த மண்ணீரலை சீர்படுத்துவது மட்டும் இல்லாமல் நுரையீரல் இருக்கக்கூடிய அடி நாளத்துக்குரிய சளியை கூட வெளியெடுக்கிறதுக்கான வேலையை இந்த பூசண முத்திரை வந்து செய்யும். கழிவுகள் தேக்கமாகி போய் நீர்த்தன்மை இல்லாமல் இருக்கிறத வந்து அதிகப்படுத்தி அந்த கழிவுகள் தேக்கத்தை வந்து படுத்தும். காற்று அடைச்சி நீரும் காற்று சேர்ந்தமாக அடைச்சி மலச்சிக்கல் ஏற்பட்டு ஒரு மாதிரி குரல் சேர்ந்துருந்துச்சுன்னா அந்த பூசண முத்திரை பிடிக்கிறப்போ அந்த தன்மை வந்து மேன்மையை தொடங்கும். நம்மளுடைய காற்றுனால பிரெயினுக்கு போகிற சிக்னல்லே சில நேரத்தில் தடைகள் ஏற்பட தொடங்கும். இந்த பூசண முத்திரை பிடிக்கிறதுனா என்ன ஆகும்னா அந்த காற்று அடைப்பு நீங்கி பிரெயினுக்கு போகிற சமிக்ஞையிலேருந்து எல்லாமே சிறப்பாக வந்திருக்கும். அப்படி உதவி செய்யக்கூடிய அற்புதமான முத்திரை தான் பூசண முத்திரை. இந்த பூசண முத்திரைக்கு ஏகப்பட்டது சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். நீரிழிவு நோய் இருந்ததுன்னா அதை வந்து குறைக்கும். மலச்சிக்கல் அதிகமாக வந்து போயிட்டு இருந்துச்சுன்னா அதை வந்து சீர்படுத்தும். மலமே வராமல் இருந்ததுன்னா அதை வந்து வர வைக்கிறதுக்கான வேலையை செய்யும். பசி அதிகமாக எடுத்தால் அந்த பசியை வந்து சமநிலைப்படுத்தும். பசியை எடுக்காமல் இருந்தால் பசி எடுக்க வைக்கும். அந்த மாதிரி அதை வயிற்று அந்த பிரச்சனையும் சரி பண்ணும். இப்படி தூக்கம் வராமல் இருந்தால் தூக்கத்தை வந்து வர வைக்கும். தூக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா தூக்கத்தை அதிகமான தூக்கத்தை வர வைக்கிறத குறைச்சி தூக்கத்தை சீர்படுத்த தொடங்கும். சிந்தனை திறனை தெளிவுபடுத்தும்.
ஏகப்பட்ட விஷயம் இருக்குது இந்த பூஷண முத்திரை. அந்த பூஷண முத்திரை எப்படி பிடிக்கணும்னா, வலது கையில் ஆள் காட்டி விரல், நடுவிரல், அதுக்கப்புறம் கட்டை விரல், இந்த 3 விரலையும் சேர்த்து பிடிச்சிக்கணும். மீதி 2 விரலை நீட்டிக்கணும். இடது கையில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவிரல், மோதிர விரல், கட்டை விரல், அதுக்கப்புறம் ஆள்காட்டி விரலையும் சுண்டு விரலையும் நீட்டிக்கணும். இப்படி இந்த 2 கையிலும் 2 விதமான முத்திரை பிடிக்கிறது தான் பூஷண முத்திரை அப்படிங்கிறது. இந்த பூஷண முத்திரைங்கிறதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா வெளிச்சம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. சூரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் இருக்குது. அப்படி பூஷன்னா சூரிய சக்தி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அதுக்காக சூரிய முத்திரைன்னு கணக்கில் வராது. அந்த அர்த்தம் இருக்கிறதுனால அதுபோல உங்களுடைய ஆத்மாவை, அதாவது ஆத்ம பலம் இருக்கு இல்லையா, அந்த ஆத்ம பலத்தை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பூஷண முத்திரைக்கு இருக்குது. எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த பூஷண முத்திரைக்கு இருக்குது. சதைகளை பலப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பூஷண முத்திரைக்கு இருக்குது. ஹெரனியாவெல்லாம் வந்து யாராவது ரொம்ப அவஸ்தைப்பட்டிருந்தீங்கன்னா அந்த பூஷண முத்திரையை பிடிக்க பிடிக்க உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த ஹெரனியா சதை வலு குறைந்து கீழே இருக்குது இல்லையா, அந்த சதையை பலப்படுத்தி மேலே நிற்க வைக்கிறதுக்கான வேலையை செய்யும். அதோடு கரணியா வர்றதுக்கு காரணம் குடலில் வந்து கழிவுகள் தேங்குவதற்கு ஒரு காரணம். இந்த பூஷண முத்திரையை பிடிக்க பிடிக்க வாய்ப்பு கிடைக்கும். இந்த பூஷன் முத்திரையை ஒரு நாளைக்கு 20 நிமிஷத்துலேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் செய்கிறது மிக மிக சிறப்பு. சரிங்களா? இந்த மாதிரி வச்சுக்கணும். நுனியை தான் தொடணும். இப்படி நுனியை தொடணும். ஆரம்ப நிலையில் இருக்கவங்களுக்கு வராது. தொடர்ந்து முத்திரைகளை செய்துக்கிட்டே வந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து வரும். அப்படி தொட்டு இப்படி வந்து நீட்டிக்கணும். அதே மாதிரி இதையும் அப்படித்தான். இப்படி வைக்கிறதுனால வேலை செய்யாதா அப்படின்னு கேட்டால், இப்படி வைக்கிறதுனால வேலை செய்யும். வேலை செய்யும் போது இந்த நுனியை தொட்டு செய்கிறப்போ இருக்கக்கூடிய 100% பலன் அப்படிங்கிறது இப்படி செய்யும்போது ஒரு 70% இல்லை 50% கிடைக்கும். சில பேருக்கு இதுலேயும் 1% கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் எல்லாருமே எடுத்தோன்னே இப்படி வைக்கிறது ஈஸி, இப்படிலாம் வச்சுக்குவாங்க. அப்படிலாம் வைக்கக்கூடாது. சரிங்களா? இப்படி வைக்கிறது வேற ஒரு சக்தி. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி வைக்கணும் நுனியை. அப்போ நகத்தை வந்து வெட்டிக்கிறது நல்லது. வெட்டி இப்படி வச்சுட்டு நீங்கள் மடி மேலே வச்சுட்டு அமர்ந்துக்கணும். கண்ணை மூடி அமர்ந்துக்கலாம். சமணங்கால் போட்டு உட்காந்துக்கலாம். இப்படி சமணங்கால் போட்டு நீங்கள் உட்காந்துக்கலாம். ஆசனத்தை வந்து பத்மாசனத்தில் உட்காரலாம், வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஆசனம் பிடிச்சோ அதை உட்காரலாம். முடியாதவங்க படுத்துட்டு கூட அந்த முத்திரையை நீங்கள் படுத்து கூட முத்திரையை பிடிக்கலாம். அப்படி பிடிச்சி வரும்போது இந்த பூஷண முத்திரைங்கிறது உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். நீங்கள் முத்திரையை பிடிக்க பிடிக்கவே உடம்புல முதுகு தண்டிலிருந்து தலை வரைக்கும் சில நேரம் சத்து நிலைப்பாடு ஏறி ஒரு உணர்வுகளை பரவசமாக உணர முடியும். அப்பேற்பட்ட விஷயம்தான் அந்த பூஷண முத்திரை அப்படிங்கிறது. இதுக்கப்புறமா அபான முத்திரை. இது அபான முத்திரைன்னு சொல்லக்கூடியது. எப்படின்னா கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல், இந்த 3 விரலையும் பிடிச்சி மீதி 2 விரலையும் நீட்டிக்கணும். இதை பாபா முத்திரைன்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி பிடிப்பாங்க. இப்படி பிடிக்கிறது இல்லை, இந்த மாதிரி பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிக்கணும். சரிங்களா? இப்படி பிடிக்கிறது தான் அபான முத்திரை. சரிங்களா? இந்த அபான முத்திரை பிடிக்கிறது மூலமாக உள்ளுக்குள்ளே தேங்கக்கூடிய அனாவசியமான கழிவுகள் இருக்கு இல்லையா, அந்த கழிவுகள் வந்து வெளியே போயிடும். இப்படி முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த முத்திரையை பிடிச்சிட்டு இப்படி தொடை மேலே வச்சுட்டு உட்காந்துக்கலாம். இப்படியும் வச்சு அமரலாம். இப்படி வச்சு அமர்ந்தீங்கனாலும் நிமிர்ந்து உட்கார மாதிரி இருக்கும். ஸோ இந்த அபான முத்திரை பிடிக்க பிடிக்க உங்களுடைய சிந்தனை திறன் சீர்படுத்தப்படும். இதன் மூலமாக சில நேரத்தில் வந்து நாளை நடக்கக்கூடிய விஷயம் கூட தெரியறதுக்கான வல்லமை கூட இந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு தெய்வீக முத்திரையாக அந்த முத்திரை செயல்படும். அபான காத்தினை வந்து எங்கேயாவது தேங்கி இருந்து நம்மளுக்கு வந்து இடைஞ்சல் ஏற்படுத்தும் இல்லையா, அந்த அந்த நிலைப்பாட்டை சரிப்படுத்தும். அந்த அபான காற்று தேங்கி அது மூளைக்கு போயிடுச்சு அப்படின்னா தான் ஸ்ட்ரோக்குங்கிற பிரச்சனை வந்து வரும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த அபான காற்றை வந்து மேலே போய் லாக் ஆகாமல் அதை கீழேயே வந்து வெளியேற்றக்கூடிய வேலையுமே, அதுபோக அந்த அபான காற்று உற்பத்தியாகி நமக்கு ஆபத்து ஏற்படுத்தாத தன்மையுமே இது வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலை செய்யும். அதனால அது அபான முத்திரைன்னு சொல்லிட்டு பேர். இந்த முத்திரையை பிடிக்கும் போதும் உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சீராக தொடங்கும். ஸோ ஒன்று வாயு முத்திரை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூசன் முத்திரை, அதுக்கப்புறம் அபான முத்திரை. இப்படி இந்த முத்திரையை வந்து பிடிக்கும். அந்த பூசன் முத்திரை பிடிக்கும் போது உங்களுக்கு அபான முத்திரை சேர்ந்து வரும். அதனால அது பலன் வந்து ஜாஸ்தியாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு முத்திரை என்னன்னா அபான வாயு முத்திரை. இந்த அபான வாயு முத்திரைங்கிறத வந்து சில பேர் வந்து இதய முத்திரை ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஹார்ட் அட்டாக் வந்து வரக்கூடியவங்க, ஒரு மாதிரி இதயத்தில் பிரச்சனை வரக்கூடியவங்களுக்கு ஏர்லாக்கு போய் ஆகும்போது தான் ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை வந்து ஏற்படும். அப்போது இந்த வாயு முத்திரையோட தன்மை இங்கே வச்சு அபான முத்திரை இப்படி பிடிச்சிங்கன்னு வச்சிங்களேன், இப்படி இருக்கும். அதாவது ஆள்காட்டி விரல் வந்து உள்ளே போய், ஆள்காட்டி விரல் உள்ளுக்குள்ளே போய் நடுவிரலையும் மோத விரலையும் பிடிச்சி இப்படி வைக்கணும். இப்படி வைக்கக்கூடியது தான் அபான வாயு முத்திரை அப்படிங்கிறது. அதாவது ரெண்டு கையிலேயே அபான வாயு முத்திரை பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதய சம்பந்தமான பிரச்சனை கூட தீரும். இதை தினந்தோறும் வந்து 5 நிமிஷம் செய்யலாம். இதய பிரச்சனை இருக்கவங்க தினந்தோறும் 40 நிமிஷம் கூட செய்யலாம். இதய பிரச்சனை இல்லாதவங்க தினந்தோறும் ஒரு 10 நிமிஷம் செய்யலாம். அப்படி செய்ய செய்ய நல்லது. இதே மாதிரி வயிறு பிரச்சனை இருக்கிறவங்க, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, லிம்ப் நோடு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நிணநீர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நுரையீரலில் நீர் தேக்கம் ஏற்பட்டு அதனால் பாதிப்பில் இருக்கிறவங்க, மூச்சு விட கஷ்டப்படுறவங்க, சரிங்களா, உடலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி அதனால் கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாருமே கூட இந்த அபான வாயு முத்திரையை பிடிக்கிறது நல்லது. ஆன்ஜியோ பண்ணியிருக்கிறேன், அதுக்கப்புறம் ஹார்ட்டில் ஸ்டண்ட் வச்சிருக்கிறேன், அப்படி யாராக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், முத்திரையை பிடிக்கிறதுனால உங்களுக்கு எந்த பாதிப்பு வரப்போறதில்லை. அந்த முத்திரையை பிடிக்கிறதுனால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஆரோக்கியத்தன்மையான இருக்கும். ஏன்னா இதுல எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதனால நீங்கள் முத்திரை பிடிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் என்னன்னா இந்த முத்திரையை வந்து ஒரு தகுந்த வைத்தியத்தை கேட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு. உதாரணத்துக்கு இந்த முத்திரைகளை வந்து 10 நிமிஷம் பிடிக்கிறது, 5 நிமிஷம் பிடிக்கிறது அப்படின்னு ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. ஒரு மாத்திரை சாப்பிட்ற மாதிரி 3 வேளை சாப்பிட்றதா, 2 வேளை சாப்பிட்றதா, ஒரு டோசேஜ் கணக்கு மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த கணக்குக்கு நம்ம என்ன பண்ணணும், முத்திரைகளை பிடிக்கும்போது அதுக்கு தகுந்த முத்திரை வைத்தியத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. உங்களுக்கு ஏதாவது அப்படி முத்திரை சம்பந்தமான விளக்கங்கள் தேவைன்னா எங்ககிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிட்டு கூட எந்தெந்த முத்திரை பிடிக்குமோ அந்த முத்திரை நீங்கள் பிடிக்கலாம். இந்த முத்திரைகளை நீங்கள் தெளிவாக பிடிச்சி உங்கள் கைகளை வேலை செய்ய ஆரம்பிச்சு அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல எப்படி இருந்தாலும் உங்கள் முத்திரைகள் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு வேலை செய்யும். ஒரு முத்திரையை எப்போதுமே நம்ம தொடர்ந்து வந்து 21 நாள் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 48 நாள், அதுக்கப்புறம் 90 நாள், அந்த மாதிரி பயன்படுத்தும் போது அந்த முத்திரையுடைய பலன் அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இப்போ நான் அபானவாயு முத்திரை பிடிக்கிறதுனால எனக்கு தேவைப்படுது.
காற்று வந்து வெளியே வர தொடங்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் முத்திரை தொடர்ந்து பிடிக்கும் போது தான் அதனுடைய பலன் வந்து இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் பிடிச்சிட்டு நாளைக்கே ரிசல்ட் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து சாத்தியக்கூறு இல்லை. ஒரு சில பேர்த்துக்கு தெய்வத்தோட அனுகிரகம் ஜாஸ்தியாக இருந்தாலும் ஒரே ஒரு முறை பிடிச்சோன்னா கூட அவங்களுக்கு வரம் கிடைச்சிடும், அது வேற பலன். ஆனால் என்ன பண்ணணும், 21 நாள், 48 நாள், அதுக்கப்புறம் 90 நாள், ஆக மொத்தம் 100 நாள் வரைக்கும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா சிறப்பு. வயிறு பிரச்சனை இருக்குது அப்படின்னு ரொம்ப வருஷமாக, 5 வருஷமாக, 10 வருஷமாக நிணநீர் பிரச்சனை, அதாவது லிம்ஃப் நோடு ப்ராப்ளத்தினால நிணநீர் கட்டினால வயிற்றுல பிரச்சனை இருக்குது, அசைட்டிஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க ஏற்கனவே மருத்துவம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த முத்திரைகளையும் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த முத்திரையை நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இது போன்று எங்ககிட்ட வைத்தியத்துக்கு வரவங்க எல்லாத்துக்குமே நாங்கள் என்ன பண்ணுவோம்னா உணவு, அதுக்கப்புறம் வந்து Homeopathy மருத்துவம், அதோட முத்திரை, இதை 3 காம்பினேஷன் சேர்த்து வந்து கொடுப்போம். சில நேரத்தில் வந்து நேச்சுரல் தெரப்பி சம்மந்தமான விஷயங்களும் சொல்லி கொடுத்து அவங்களுக்கு வைத்தியத்தை நாங்கள் வந்து செஞ்சுட்டு வரோம். இதில் மேக்ஸிமம் வந்து அதிகமாக ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் போயிட்டு இருக்குது. தற்போது நேரடியான அணுகுமுறை இல்லை. அப்படி இருந்ததுன்னா பின்னாடி பார்த்துக்கலாம். உங்களுக்கு யாருக்காவது அப்படி வெளிநாட்டில் எங்கே இருந்தாலுமே, தமிழ்நாட்டுக்குள்ளேயோ இல்லை இந்தியாவுக்குள்ளே எந்த ஊர் இருந்தாலுமே ஆன்லைன் மூலமாக மருத்துவ ஆலோசனை பெற்று அதனை உங்கள் உடலுக்கு பயன்படுத்திக்கணும், இந்த இயற்கையெல்லாம் சார்ந்த விஷயங்களை கேட்டு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா என்னுடைய 9943476587 அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இதை தெரிந்து கொண்டு பயன்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு ஒரு இதில் தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முத்திரைகளை பிடித்தால் நமக்கு ஆரோக்கியத்தன்மைக்கு வாய்ப்பு கிடைக்கும். சில நேரத்தில் முழுமையாக சீராகும், முழுமையாக சரியாகும் வாய்ப்பு உண்டு. ஆனால் தகுந்த மருத்துவ ஆலோசனை என்பது முக்கியமானது. சரிங்களா? அந்த வீடியோ நான் போட்டேங்கிறதுக்காக நீங்கள் ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஸ்டேட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது குடிக்கும்போது அது வேலை செஞ்சிடும். அப்படி வேலை செஞ்சால் சந்தோஷம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், மருத்துவரையும் அணுகி இதையும் சேர்த்து பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. மருத்துவரை அணுகாமல் செய்வது என்பது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருந்துச்சுன்னா சரிங்களா, அதை பார்த்துக்கங்க. நன்றி, வணக்கம். இன்னும் பதிவு சந்திப்போம். குருவே நலம், தந்தையே நலம். குரூப்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம பண்ணிக்கிறேன்.